நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு போரிலிருந்து திரும்புறாங்க. அப்ப ஜீரானா அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து தங்குறாங்க. அங்க வீரர்கள் வந்து கூடாரம் அடிச்சிருக்கிறாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அதை பார்க்கும்போது என்ன ஆச்சுன்னா, சில கூடாரங்கள் வந்து பொது பாதையில் வந்து கட்டப்பட்டது, கொஞ்சம் கொஞ்சம் அதை மறைக்கிற மாதிரி, மக்களுக்கு இடையூறு வர மாதிரி. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடனே அறிவிப்பாளரை கூப்பிட்டு அந்த பொது பாதையில எதெல்லாம் இருக்குதோ அதெல்லாம் நீக்க சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. அப்புறம் கடுமையான முறையில் ஆணையிடுறாங்க, யாரெல்லாம் பொதுமக்களுக்கு பாதிப்பு தரக்கூடிய அளவிற்கு கூடாரத்தை அமைக்கின்றீர்களோ அவர்கள் ஜிஹாது செய்ததற்கான நன்மையை இழப்பார்கள். சுப்ஹானல்லாஹ், எவ்வளவு பெரிய வார்த்தை. அதாவது இறைவழியில் போராடுவது ஜிஹாத் என்பது எந்த அளவுக்கு இஸ்லாம் சொல்லுகிறதுனா, மறுமையிலே கேள்வி கணக்கில்லாமல் சொர்க்கம் செல்லப்படக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆனா அதே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, பொது பாதையை மறித்து பொதுமக்களுக்கு இடையூறு தருமாறு கூடாரங்களை அமைப்பது என்பது ஜிஹாதினுடைய நன்மைகளை போக்கிவிடும் அப்படிங்கிறாங்க நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.